இதற்காக வேண்டி பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கடா, எவ்வளவு ஒழுக்கத்தை இழக்க தயாராகிறாங்க, எவ்வளவு ஒழுக்கத்தையும் இழக்க தயாராக இருக்கிறாங்க. சொர்க்க சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா நல்ல ஒழுக்கமாக வாழக்கூடியவர்களுக்கு ஹூர்லீன்களை அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பது அல்லாஹ்வுடைய சிலபஸ், குர்ஆன் வசனத்தில் வருது. இதை ஓதக்களை விளக்கப்படுத்தக்களை எல்லாம் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்றது ஒரு வெக்கம். இப்படி நம்ம பிள்ளைகிட்ட சொல்றது, ஸ்கூலுக்கு போய் பாருங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க, என்ன இது வந்து இதை சொல்றது என்ன வெட்கம் என்று சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா சிலபஸ் ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுல ஆரம்பிச்சிருது முழு நிர்வாணத்தோட போட்டோவோட என்ன ஒரு மனிதனுடைய அங்க அவயவங்கள் எப்படி இருக்குது, இது எப்படி இயங்கும், இது எப்படி இயங்கும் பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளைக்கெல்லாம் படிப்பிக்கிறான். எஜுகேஷன் முக்கியமா இல்லையா அப்படின்றது. அப்போ நீங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கின்றா, இஸ்லாம் என்று வந்தா மேக்சிமமா என்னெல்லாம் கொச்சைப்படுத்தலுமோ அவ்வளோ கொச்சைப்படுத்துன்ற அவன் சிந்தனை நம்ம உள்வாங்குறோம். ஆனால் பாடசாலை என்று வருகிற நேரத்தில் இதை என்ன செய்யறோம், ஒரு இடத்து ஒரு ஆசிரியர் சொல்ற, ஒரு முஸ்லீம் ஆசிரியர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்த சிலபஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்துட்டு இருந்தது, ஒரு காலப்பகுதியில் கலர் கலர்ல கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த சிலபஸ் எல்லாம் எட் பண்ணிட்டாங்க. எது இந்த விஞ்ஞான சிலபஸ்ல எத்தனை வயசுக்கு எந்த பிள்ளைக்கு என்ன தேவைன்றெல்லாம் அங்கே இல்லை, சரியா? காலம் போக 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 கிட்டத்தட்ட அஞ்சு வயசுல எல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்து என்ன செஞ்சிருவாங்க, எட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலபஸ் மனிதனுடைய ஓர்கன்ஸ்களை பற்றியான ஒரு அங்கவயங்களை பற்றியான ஒரு மெப்போட படத்தோட ஒரு பிக்சரோட போட்டு அந்த இதெல்லாம் விளங்கப்படுத்திக்கிறாங்க. புக்கெல்லாம் கொடுத்தாச்சு. மாணவர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக சிலபஸ் புக்கை படிச்சுக்கிட்டு. ஏன்னா கிளாஸ்லேயே இப்படி படிக்க மாட்டாங்க, போய் பார்த்தா என்னடா கலரில் பிரிண்ட் ஆகிக்குதானே, அதில் இந்த மாதிரி முன் வகுப்புல உள்ளவன் சொல்லிக்கிறான், அடே உங்களோட வகுப்புக்கு வர டைமில் இப்படி வரும், என்ன சிலபஸில் இதெல்லாம் வரும்னு இவன் பாஸ் ஆகினதே அந்த லட்சியத்தில் பாஸ் ஆகுதுன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இந்த புக்கை எடுத்து கூட்டம் கூட்டமாக படிச்சுட்டு இருக்கிறான். எது அந்த இடத்த பிள்ளைகளுடைய மைண்ட் செட்டு. ஆனால் இதை அந்த ஆசிரியர் எப்படி அணுகிறார் தெரியுமா? சிரிப்போட. அது ஒரு ஒரு விஷயமே இல்லை. பிள்ளைகள் அந்த அப்படித்தான் இதெல்லாம் இந்த டைம்ல பார்த்து தெளிவாகினால்தான் நாளைக்கு விஞ்ஞானியா வருவான்னு சொல்லி என்ன அந்த மாதிரியான இதில் அணுகிறாங்க. ஒரு பாடசாலையில் ஒரு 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 அதாவது முஸ்லீம் பாடசாலை ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு ஒரு பிரின்சிபல்கிட்ட ஒரு முறைப்பாடு வைக்கப்படுது. இப்படி தான் பாருங்க, டீச்சர்ஸ் மாரை பற்றியெல்லாம் என்ன ஒரு மோசமான வரைபடங்களை பாத்ரூம்ல எல்லாம் பிள்ளைகள் வரைஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த டீச்சர் சிரிக்கிறார், அந்த பிரின்சிபல் வந்து சிரிக்கிறாரு, நீங்கள் இப்போதானே வந்திருக்கிறீங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்கன்றாரு. அப்படியேண்டா இது வந்து உள்ளுக்க உள்ள எல்லா பாடசாலையிலையும் குறை சொல்லலை, இதுல ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. ஆனா அரைவாசிக்கு அரைவாசி இப்படியும் இருக்குது, அரைவாசி அரைவாசி இப்படி இருக்கு. காரணம் என்ன, இதெல்லாம் இப்ப கவனம் செலுத்தக்கூடிய காலத்துல இல்ல, எல்லாம் மீடியா வளர்ந்து போயிருக்கிறது, எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்து தான் என்ன செய்யறாங்க, வளர்கிறார்கள் என்ற சிந்தனை போக்குல மாணவர்களை ட்ரீட் பண்ணக்கூடிய இடங்கள் உருவாகிவிட்டன.